இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னும் பரிசுத்தமாகட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 22:11. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இந்த உலகத்தில் நாம் பார்க்கும் அநேகர் அநியாயம் செய்தும் அவர்கள் சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் இருக்கிறதை நாம் கண்டு வருத்தப்படுவதுண்டு. அசுத்தமாய் இருக்கிறவர்கள் இன்னும் அநேகரை அசுத்தத்திற்குள்ளாக வழி நடத்துகிறதை கண்டு நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று திகைத்து நிற்பதும் உண்டு. அன்று ஜல பிரளயத்தில் அழிந்து போனவர்களில் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் தேவன் வேறு பிரித்து எடுத்தார். அப்படி எத்தனையோ முறை அநேக ஜனங்களை கீழ்ப்படியாமல் போனவர்களை தேவன் மீட்டெடுத்தார், மன்னித்தார். ஆனாலும் அவர்கள் திரும்பவும் துன்மார்க்கமாய் நடந்தார்கள், பாவத்தில் விழுந்தார்கள். இதுவரை இந்த உலகத்தில் யாரும் நான் பரிசுத்தமாக வாழ்கின்றேன் என்று சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. அது மிகவும் கடினமான காரியமும் கூட. சிம்சோனை போன்று பாவத்தில் விழுந்து பரிசுத்தத்தை இழந்து தேவனுடைய அழைப்பை மறந்தவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் யோசேப்பு போன்று பாவத்திற்கு விலகி ஓடி பல ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தாலும் முடிவில் தேவன் தமது நீதியை விளங்க செய்தார். ஆசீர்வாதம் தந்து அவனையும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றினார். இன்று நம்முடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு என்பதை விசுவாசிப்போம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு பரிசுத்தமான காரியங்களுக்கும் நிச்சயமாக பலனுண்டு. பரிசுத்தமாய் வாழ்பவர்களுக்கு தேவன் அநேக விதமான ஆசீர்வாதங்களை நிச்சயமாக தருவார். எனவே பரிசுத்தமாய் வாழ்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இன்னும் நாங்கள் பரிசுத்தமாக வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.